எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முகத்தில் மூதேவி தத்திரம் பிடித்த மாதிரி இருக்கிறதா? தண்ணீரில் இதை கலந்து வாரத்தில் ஒரு நாள் கழுவுங்கள். மகாலட்சுமி தாண்டவம் ஆடுவாள், ராசியான ஆளாக மாறிடுவீங்க. யாருக்கு தாங்க இது பிடிக்காது? ராசியான ஆளாக நம்ம இருக்கணும், கையில் பணங்காசு தங்கணும், வீண் விரைய செலவு வரக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு சோம்பேறித்தனமாக யாராவது ஒருத்தவங்க எந்த வேலையும் செய்யாமல், கடமையை சரிவர செய்யாமல் இருக்கிறவங்க அடுத்த பிறவியில் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு அசையாத ஒரு பிறவியாக பிறப்பாங்கன்னு ஒரு ஒரு ஐதீகம் இருக்குது. அது எப்படின்னா, ஒரு பாறாங்கல்லாவோ இல்லை ஏதோ ஒரு அசையாத பொருட்கள் அப்படின்ற ஒரு எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கற்கள் எடுத்து இப்போ கல் எடுத்துக்கலாம், மலை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிறப்பு என்பது அந்த மாதிரி ஒரு பிறக்குன்னுவாங்க. அதுக்காக தான் அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம விட்டு ஒழிக்கணும். அந்த தரித்திர நிலையை நம்மளை விட்டு போக வைக்கணும். நம்ம எப்பவுமே யாருமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏன் மூஞ்சி உன் உன் முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ சோம்பலாக இருக்குது. ஒரு சிலர் அதை விட இன்னொரு சிலர் சொல்லுவாங்க, இவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு போனாலே நமக்கே வறட்சி ஆகிடும், அந்த அளவுக்கு இவங்க வந்து நெகட்டிவிட்டி இருக்கிறாங்க இவங்கள்ட்ட, இவங்க கையில் ப காசு பணம் என்பதே கிடையாது, ரொம்ப வறட்சியான ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க பேசுகிறதும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ஸ், ஃபுல் நெகட்டிவ்ஸ் அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா கையில் காசு இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை, எதுக்குமே பணம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பக்கத்தில் போயிட்டு அவங்கள நம்மளுக்கு தெரியுது இவங்க வந்து இந்த மாதிரி நிலமையில இருக்கிறாங்கன்னு, அப்போ நம்மளால் முடிஞ்சதை இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறத கூட நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இதை மாதிரி செய்யுங்கப்பா. இல்லை உங்கள் குடும்பத்திலே கூட யாராவது ஒருத்தவங்க சோம்பேறித்தனமாக படுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி என் ஏந்திருக்க மாட்டாங்க, வேலைக்கு சரிவர போக மாட்டாங்க, சோம்பலாகவே படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த அந்த பிள்ளைங்க நல்லா உற்சாகமாக ஆகிடுவாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க கூட நல்லா ஓரளவுக்காவது நம்மளுக்கு படிக்கணும். சுத்தமாக படிக்காமல் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்தால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அந்த ஒரு சிலர் நினைப்பாங்க, எனக்கு பேசும்போது சொல்கிறது உண்டு இல்லைங்களா, ஆனால் அது மாதிரி ஒரு குழந்த பேர்லேயோ ஒரு யார் மேலேயோ நம்ம அந்த பழியை போடக்கூடாது. இருந்தாலும் சொல்கிறேன், இந்த இந்த குழந்த பிறந்ததுலேருந்து எனக்கு நேரம் சரியில்லைன்னுவாங்க. அது ஒன் அது சொல்லவே கூடாது தான். அவங்க பிறந்ததுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற நேரத்துக்கும் சொல்ல முடியாது. அது எல்லாமே இப்போ ஒரு விஷயம் நடக்குது, பாசிட்டிவாக அதை மாற்றலாம்.
நெகட்டிவாக நம்ம வீட்டில் இருக்குன்னா நம்ம இதை என்ன பண்ணலாம், எப்போ ஏதாவது ஒரு பூஜை பண்ணலாம், இந்த பஞ்சகவ்ய விளக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் ஏற்றி வைக்கலாம். வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற நம்ம வீடு விளங்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடு நம்ம வீடு இருக்கும். உள்ளே போன உடனே ஒரு உற்சாகமாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இதை மாதிரி நீங்களே கூட உணர்றீங்கன்னு வச்சுக்குவோம். எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு மாதிரி தரித்திர நிலைமையாக இருக்கிறேன், எனக்கு ஏன் மூதேவி பிடிச்ச மாதிரி இருக்கிறேன், ஏன்னு தெரியலையே. இது வாய் வார்த்தையே எல்லாரும் சொல்கிறது உண்டு தான். பண வறட்சியாக இருக்குது, ஏன் எனக்கு எப்போ தான் நல்ல ஒரு நல்ல நேரம் எனக்கு வரும், எனக்கு ஏன் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்க மாட்டுது, ஒரு வேலையே எனக்கு கிடைக்க மாட்டுது, அந்த மாதிரி ஒரு ராசியான ஆளாக நான் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நான் சொல்கிற இந்த வீடியோவில் சொல்கிறது நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் கடைப்பிடிக்கிறதோடு இல்லாமல் எல்லாருக்கும் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களும் இதை கேட்டு, ஓ இப்படி நம்ம செஞ்சுக்கலாமா, இந்த மாதிரி இருந்துக்கிட்டால் நல்லதா அப்படின்ற மாதிரி அவங்களும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பசு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பசுவிலேருந்து கிடைக்கிறது எல்லாமே நம்மளுக்கு பவித்திரமானது. பசுவில் முப்பது முக்கோடி தேவர்களும் வாழற ஒரு இடம், வசிக்கிற ஒரு உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசு தான். அதற்காக தான் பசுவை பின்னாடி நம்ம தொட்டு வணங்குறோம். அந்த எப்பவுமே முன்னாடி முன்னாடி நெத்தியை தொடுறதை விடவே நெத்தியில் பொட்டு வைங்க, ஆனால் வாலில் வாலில் தான் பூஜை பண்ணுவாங்களே. கோ பூஜை என்பது பின்பக்கமாக. அதே மாதிரி நந்திகேஸ்வரர் கூட நீங்கள் தொடும் போது தொட்டு கும்பிடும்போது பின்பக்கமாக தொட்டு கும்பிடுங்க. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும், நிறைய பேர் நான் அதை நான் வாட்ச் பண்ணதுனால தான் நான் சொல்கிறேன். இந்த நந்தி காதில் போயிட்டு வாயை வச்சு சொல்லவே சொல்லாதீங்க. உங்கள் எச்சில் வந்து கண்டிப்பாக அந்த நந்தி தேவர் மேலே தெரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் கிட்ட போய் சொன்னாலே, கொஞ்சம் கிட்ட அது அருகில் எட்ட நின்று நீங்கள் சொன்னாலே அவர் காதில் விழும். அவர் காது உள்ளதான் போய் சொல்லணுன்றது கிடையாது, யாரோ ஏற்படுத்திட்டு போன விஷயம் இது. இது மாதிரி எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. பின்பக்கம் தொட்டு கும்பிடுங்க. அதே மாதிரி பசுவிலேருந்து கிடைக்கிற பசும் பால்லேருந்து, நெய்யிலேருந்து, தயிர்லேருந்து, நெய், வெண்ணெய் எல்லாமே அருமையான ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த சாணத்துலேருந்து கிடைக்கிற எருவட்டி, அதை கொளுத்தி அதை ஏ அடுப்பில் வச்சோ எரிச்சோ இல்லை அதை எரிக்க வச்சோ, நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, பசு மாட்டுலேருந்து எடுத்த சாணத்துலேருந்து கிடைத்த விபூதி அப்படின்னே இப்போ விளம்பரப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி இப்போ யானை சாணத்துலேருந்து எடுத்த விபூதின்னு விளம்பரப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த விஷயம் அவ்வளோ மகத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். அது என்னென்னா, நம்ம இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு தீ ஒரு இறப்பு வீடுன்னு வச்சுக்குவோம். அந்த இறப்பு வீட்டோட தீட்டு முடியணும் அப்படின்னாலே நம்மளுடைய முதல் விஷயம் எதுன்னு ப பா நல்லா கவனித்து பாருங்களேன், பஞ்சகவியம்னு. பசுவிலேருந்து கிடைக்கக்கூடிய எந்த பொருளுமே நமக்கு புனிதமானவை. புனிதமானதோடு இல்லாமல் இப்போ கடல்லேருந்து பாற்கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய எதுலேயுமே மகாலட்சுமி வாசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பசுக்கிட்டேருந்து எது கிடைச்சாலும் நமக்கு சுவாமிக்கு கோவில்களில் தெய்வத்துக்கு பயன்படுத்துகிற பொருட்களாக தான் இருக்கும். அதில் முதல் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நெய், பால். பால் ஃபஸ்ட்டு அபிஷேகம் இல்லைங்களா, அந்த பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், அப்புறம் வந்து அதோடைய எருவ எருவு வந் எரு அந்த எரு வரட்டின்னு சொல்லுவாங்க, எருமுட்டன்னு சொல்லுவாங்க. அதை அந்த வரட்டி என்ன பண்ணுவாங்க, நல்ல தூ தூய்மையான விபூதி கிடைக்கணுன்னா அந்த வரட்டியை எரித்து அதிலிருந்து கிடைக்கிற விபூதியை தான் தூய்மையான விபூதின்னு நம்ம நெத்திக்கிட்டுக்குவோம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறது. கோமியம். கோமியம்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாத இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். கோமியம்னா நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா வீடு குடி போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வீட்டில் ஒரு இறப்பு இறப்பு தீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு குழந்தைங்க பெரிய பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தீட்டுகளுக்கெல்லாம் இந்த கோமியத்தை வாங்கிட்டு வந்தால் வீட்டில் தெளிக்கிறது வழக்கம். என்னென்னா அந்த தீட்டு அதோடு முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. காலையில் மொத மொத கண்ணு விடுறதுக்கு முன்னாடி வா மாடு பால் கற பசு பால் கறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கிட்டேருந்து கிடைக்கிற மூத்திரம் தான் கோமியம்னு சொல்லுவாங்க. முதல் கோமியம் அப்படின்னு வாங்க. அதை ஒரு பால் கார்ட்டை நம்ம சொன்னோம்னா சொம்பில் பிடிச்சி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா அப்படியே கூட முகத்தை கழுவலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இவ வேற ரெண்டு எதிர்க்க வந்துட்டா, இது ராசி இல்லாத பெண். நம்ம காதுபடவே சில பேர் பேசுவாங்க, இது எதிர்க்க வந்துருச்சு ராசி இல்லாத பெண்ணு அப்படின்னு நம்மளை பேசும்பொழுது நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி இந்த கோமியத்தில் அந்த நீங்கள் அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் கூட வச்சு பயன்படுத்தலாம். தண்ணியில் கலந்து கூட அதை நல்லா மூஞ்சில் அடிச்சுக்கலாம், நல்லா கழுவலாம். அதுக்கப்புறம் அந்த கோமியம் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு பன்னீர் கொஞ்சம் ஊற்றியும் வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோமியத்தை நம்ம வீட்டில் பயன்படுத்துறது மூலியமாக. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், எனக்கு கோமியம் எங்கள் வீட்டில் கிடைக்காது, அப்போ நான் என்ன பண்ணலாமா, இதை வந்து கடையில் விற்கிற கோமியத்தை வாங்கிக்கலாமா? நம்பிக்கையை வச்சு வாங்குங்க, வேறு என்ன பண்ணுறது, நம்மளுக்கு கிடைச்சா நல்லது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் அந்த கோமியத்தை வாங்கி இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சோம்பலாக படுத்துக்கிட்டு இருக்காங்க, மனசு கஷ்டமாக இருக்கிறாங்கன்னும் போது இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.